ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே பொன்னி இதுக்கு முன்னாடி விறகு ஈரமாக இருந்ததுக்கு காரணம் பனி கிடையாது, யாரோ வேணும்னே தண்ணி ஊற்றிருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டு இனிமேலும் விறக தனியாக வெளியே போட்டிருந்தா கண்டிப்பாக மறுபடியும் அவங்க அதை பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா நமக்கு சமைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக வெளியவே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவிய சக்தியுமே அவங்க கூட இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கத மாடியில இருந்து ஜெயா எதர்ச்சியா பாத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தி இப்படி மாறிட்டானேன்னு சொல்லிட்டு அவங்க மேல ரொம்பவே கோவப்பட்டு அவங்க கிட்ட அதை பத்தி பேசுறதுக்காக போக நினைக்கிறாங்க. ஆனாலும் பொன்னி பக்கத்துல இருக்கனால இப்போதைக்கு எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட ரூம்க்கு போயிட்டு ரொம்பவே கடுப்போட பொன்னி பண்றது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்தே ஆகணும், ஏன்னா அவ யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறா, முக்கியமா என்னோட பேச்சை கேட்கவும் மாட்டேங்கிறா, என்னை எதிர்த்து எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு இருக்கா, அதுக்கும் மேல வீட்டுல இருக்கவங்க ஒவ்வொருத்தரையும் அவளோட பக்கம் இழுத்துட்டு இருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது, அதனால அவளுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு பொண்ணு மேல ரொம்பவே கோவத்தோட தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா இந்த பக்கம் பொண்ணையும் சக்தியும் நல்லா பேசி சிரிச்சு விளையாண்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா பொன்னி விறக பார்க்கும்போது விறகு நல்லா தான் இருக்கு. அப்பவே பொண்ணு புரிஞ்சுக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி பனியில அந்த விறகுக்கு எதுவும் ஆகல, நம்ம சந்தேகப்பட்டபடி அதுல யாரோ தண்ணி தான் ஊத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த விறக வச்சு காலையிலேயே சக்திக்கும் சந்திரசேகருக்கும் காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு மறுபடியும் அந்த விறகுல யாரும் தண்ணி ஊத்திரக்கூடாதுன்றதுக்காக அதை வேற ஒரு இடத்துல வச்சுட்டு எப்பவும் போலயே அவங்க வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வேலைக்கு போயிட்டு அங்க எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியுமே விறக பார்த்தா மறுபடியும் அந்த விறகு நனைஞ்சிருக்கு. அப்போ இதை பார்த்து ஷாக்கான பொண்ணையும் யார் இதெல்லாம் பண்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோட நின்னுட்டு இருக்கும்போது அங்க வந்த சந்திரசேகரும் பொண்ணுகிட்ட என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு பொன்னி மூலியமா விறகு நனைஞ்ச விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதனால கோவப்பட்ட சந்திரசேகரும் வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு யார் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அவங்க எல்லாரையுமே திட்டிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்டுட்டு இருக்க உஷாவோ இந்த தடவை நம்ம ஒன்றும் தண்ணி ஊத்தலையே, நேத்து ஊத்துனது என்னமோ நம்ம தான், இன்னைக்கு யார் இந்த வேலையை பார்த்திருப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு மூர்த்தியை பாக்குறாங்க. ஆனா மூர்த்தியுமே ஒருவேளை உஷா தான் இதை பண்ணிருப்பாங்களேன்னு சொல்லிட்டு உஷாவே சந்தேகமா பார்த்துட்டு சைகை மூலியமா நீ தான் பண்ணியான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா உஷாவோ நான் பண்ணல, நீங்க பண்ணிருப்பீங்கன்னு நான் நினைச்சேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மூர்த்தியும் நாளா பண்ணலப்பா, யார் இதை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த ஜெயாவும் ரொம்பவே கோவத்தோட ஒரு விறகு பிரச்சனைக்காக வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு இப்படியே திட்டிட்டு இருப்பீங்க, அவளுக்கு விறகு ஒழுங்கா வைக்க தெரியல, அதனாலதான் அது எங்கேயாவது பட்டு நனைஞ்சிருக்கும், அது மட்டும் இல்லாம தோட்டத்துல தண்ணி ஊத்துறவங்க கூட தெரியாம ஊத்தி நினைச்சிருக்கலாம், என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காம எதுக்காக எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு இப்படி திட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உடனே சந்திரசேகரும் ஜெயாவை எதிர்த்து பேசலான்னு போகும்போது உடனே பொண்ணியோ நம்மளால எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே சந்திரசேகர் கிட்ட இல்ல மாமா எல்லா தப்பும் என்னோடதுதான், நான் தான் விறகு சரியா பாத்துருந்துருக்கணும், அதனால நீங்க இதை வச்சு யாரையுமே திட்டாதீங்க, இந்த பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்த ஜெயாவும் மனசுக்குள்ளேயே செம்ம கடுப்போட நீ சமைச்சுதானே எல்லாரையுமே உன்னோட வழிக்கு கொண்டு வரலாம் நினைச்சிட்டு இருந்த, இனிமே இந்த வீட்டுல நீ எப்படி சமைக்கிறேன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க அந்த விறகுல தண்ணி ஊத்துனதை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. ஏன்னா இந்த தடவை பொண்ணு மேல இருந்த கோவத்தால எப்படியாவது பொண்ணிய சமைக்க விடக்கூடாது, அவ சமைக்கிறனாலதான் நம்மளோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவளோட வழிக்கு போகிறதுக்கு காரணமே இந்த சமையல் தான் சொல்லிட்டு பொண்ணு இனிமே சமைக்கவே கூடாதுன்றதுக்காக ஜெயா தான் இதை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது தெரியாத பொண்ணியோ தான் தான் அந்த விறகை சரியா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா பழையுமே எப்பவும் போலயே தான் மேல போட்டுட்டு மறுபடியுமே விறக வெட்டுறதுக்காக அருவா எடுத்துட்டு கிளம்பி போறாங்க. ஆனா சந்திரசேகரோ பொண்ணுகிட்ட ரொம்பவே வருத்தத்தோட நீ எதுக்காக பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, பேசாம உள்ள வந்து எங்க கூடயே சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சண்முகமும் பொண்ணுகிட்ட அதே தான் சொல்றாங்க. ஆனா பொண்ணையோ என்னால எந்த வேலையும் செய்யாம மகாராணி மாதிரி இந்த வீட்டுல உட்காந்து சாப்பிட முடியாது, ஏன்னா அது எனக்கு மரியாதையா இருக்காதுன்னு சொல்லிட்டு உஷா சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா நான் அத்தை கூப்பிடுற வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு முடிவோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை பாக்குற சந்திரசேகருமே பொண்ணுக்கு ஆதரவா ஜெயா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஜெயாவோ சந்திரசேகர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள தடுத்து நிறுத்திட்டு அந்த பொண்ணுக்கே அவ்வளவு திமிரு இருக்கும்போது எனக்கு அவ்வளவு இருக்காதா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், அதனால தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறமா நான் அந்த மாதிரி தப்பா நடக்காம பாத்துக்கிறேன், அதனால என்ன வீட்டுல சாப்பிட அலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவளா வந்து கேட்கற வரைக்கும் நானும் நான் எடுத்த முடிவுல தெளிவா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம போகும்போது மனசுக்குள்ள யோசிச்சு பார்த்துட்டே அந்த பொண்ணு வர வர இந்த ஜெயா யாருன்னு தெரியாம ஆடிட்டு இருக்கா, அதனால அவளோட ஆட்டத்தெல்லாம் இனிமே நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறேன், அதுக்கப்புறமா தான் இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு ஜெயானா யாருன்னு தெரிய வரும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அவங்களோட ரூமுக்கு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா விறகு தேடி அலையிற பொண்ணையோ எப்பவுமே விறகு வெட்டுற இடத்துக்கு போயிட்டு மறுபடியுமே விறகு வெட்டலான்னு போகும்போதுதான் அங்க இருக்க ஆளுங்க பொன்னி அப்பப்ப இங்க விறகு வெட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அங்க வந்து அவங்க கிட்ட இதுக்கப்புறமாவும் இங்கெல்லாம் விறகுலாம் வெட்டக்கூடாதுமா, இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது, அது மட்டும் இல்லாம இங்க விறகு வெட்டுறது இனிமேலும் நடந்துச்சுன்னா நாங்க உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், அதனால இங்க இருந்து கிளம்புமான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பொண்ணையும் அவங்க கிட்ட அவங்களோட நிலைமை எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி இந்த ஒரு தடவை மட்டும் விறகு வெட்டுற அலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆளுங்களோ பொண்ணிய கொஞ்சம் கூட மதிக்காம அவங்கள திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போக சொல்றாங்க. அதனால பொண்ணியும் வேற வழியே இல்லாம விறகே வெட்டாம வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அப்போ இதை பாக்குற சந்திரசேகரும் பொண்ணிக்கிட்ட வந்து விஷயத்த கேக்குறாங்க. உடனே பொண்ணியுமே நடந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே சந்திரசேகர் பேசாம விறகு வெட்டுறதுக்கு நானே பணம் கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து பொண்ணுகிட்ட நீட்டுறாங்க. ஆனா பொண்ணியோ அதெல்லாம் வேண்டாம், நானே எப்படியாவது சம்பாதிச்சு அந்த விறகை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா சந்திரசேகரோ போற பொண்ணையை தடுத்து நிறுத்திட்டு இந்த பொண்ணி நானும் உன் கையால சாப்பிட்டு இருக்கேன், பேசாம என்னோட சாப்பாடு காசா இதை வச்சுக்கோன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால கடுப்பான பொண்ணியோ சந்திரசேகர் கிட்ட நான் உங்களுக்கு சாப்பாடு போடுறது காசு எதிர்பார்த்து கிடையாது, உங்க மேல இருக்க அன்பால தான் போடுறேன், அதை புரிஞ்சுக்காம என்ன இப்படி அசிங்கப்படுத்தாதீங்க மாமான்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த காசை வாங்காம அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ பொண்ணியோட மனசை புரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகரும் இதுக்கப்புறமா பொண்ணிக்கு நம்மளால பணம் கொடுத்து உதவ முடியாது, ஆனா சக்தி கிட்ட சொல்லி ஏதாவது உதவி செய்ய சொல்லலாம்னு சொல்லிட்டு சக்திக்கு கால் பண்ணி நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதனால பொன்னி மேல ரொம்பவே கவலைப்பட்ட சக்தியோ பொன்னிய பார்க்கணுன்றதுக்காக அவங்களோட ஆபீஸ்ல இருந்து உடனடியா கிளம்பி போறாங்க. அப்ப கரெக்டா சக்தி போறதை பார்த்த பிரீத்தியுமே எங்க போற சக்தின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சக்தியும் பிரீத்தி கிட்ட நான் அர்ஜென்டான விஷயமா பொன்னியை பாக்குறதுக்காக போறேன், அதனால நான் வர வரைக்கும் ஆபீஸை நல்லா பாத்துக்கோ, ஏதாவது அர்ஜென்டா இருந்தா மட்டும் கால் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவசர அவசரமா பொன்னியை பாக்குறதுக்காக கிளம்பி போறாங்க. அப்போ சக்தி இப்படி பொன்னிக்காக பதட்டமா ஓடி போறதை பாக்குற பிரீத்தியுமே மனசுக்குள்ளேயே இந்த சக்தியும் பொன்னியும் பிரிக்கவே முடியாது போலயே, எவ்வளவுதான் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பிரச்சனை வந்தாலும் ஏதாவது ஒரு கட்டத்துல இவங்க சேர்ந்துகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சக்தி பொன்னி மேல ரொம்பவே அதிகமா அக்கறை காட்டுற மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகமா சக்தியோட நடவடிக்கை எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பொன்னியை பாக்குறதுக்காக கார்ல வந்த சக்தியோ பொன்னி எப்பவும் போல வேலை தேடி ரோட்ல போயிட்டு இருக்கதை பார்த்துட்டு அங்கேயே காரை நிறுத்திட்டு பொண்ணுகிட்ட வந்து எனக்கு எல்லா விஷயமுமே தெரியும், இப்ப என்ன உனக்கு சமைக்கிறதுல விறகு இல்ல, அதுதானே உனக்கு பிரச்சனை, பேசாம நான் உனக்கு கரண்ட் அடுப்பு ஒண்ணு வாங்கி தரேன், அதுல நீ சமைச்சிரு, அவ்வளவுதான் உன்னோட பிரச்சனை எல்லாமே தீந்துரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையும் நீங்களும் சரி மாமாவும் சரி ஏன் என்னோட மனநிலைமையை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, நான் என்னோட உழைப்பால சுயமா சாப்பாடு செஞ்சு சமைக்கணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம கரண்ட் அடுப்பு மூலயமா சமைக்கலாம்னு எனக்கும் தெரியும். ஆனா அது வாங்க காசு என்கிட்ட இல்ல. உங்ககிட்ட இருந்த அந்த அடுப்பை வாங்குறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட சக்தியும் அப்பனா நான் உனக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரியான்னு சொல்லி கேட்க அதுக்கு பொண்ணையும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, ஆனா இந்த விஷயத்துல மட்டும் நான் யாரோட உதவியுமே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதுதான் என்னோட கௌரவத்துக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியுமே பொண்ணுக்கிட்ட அவங்கள மறுபடியுமே சமாதானப்படுத்துற மாதிரி பேசுறதுக்காக போறாங்க. ஆனா பொண்ணையோ சக்தியை தடுத்து நிறுத்திட்டு இதுக்கப்புறமாவும் என்னோட இந்த முடிவை தயவு செஞ்சு நீங்க மாத்தணும்னு நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ பொண்ணியை பாக்குற சக்தியுமே இந்த பொண்ணு ரொம்பவே தைரியமான பொண்ணா எல்லா சூழ்நிலையுமே நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு பொண்ணியை ரசிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொன்னி அவங்களுக்கு வந்திருக்க இந்த பிரச்சனையில இருந்து எப்படிதான் மீண்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பொன்னிக்கு தொந்தரவு கொடுத்தது என்னமோ உஷாவும் மூர்த்தியும் தான். ஆனா பொன்னி மேல இருக்க கோவத்தால இப்போ ஜெயாவும் சேர்ந்து பொன்னிக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிக்கல்ல இருந்து பொன்னி எப்படிதான் மீண்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தியோ படிப்படியா பொன்னியோட நல்ல குணத்தால அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கே தெரியாம பொன்னியை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்போ சக்தி தான் உணர போறாங்க. அது மட்டும் இல்லாம நடந்துட்டு இருக்க எல்லா பிரச்சனைக்குமே காரணம் பொன்னிதான் சொல்லிட்டு தப்பா நினைச்சிட்டு இருக்க ஜெயா எப்பதான் பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேல இருக்க கோவத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு வீட்டுக்குள்ள கூப்பிட போறாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது, பொன்னி தன்னை தப்பா புரிஞ்சிட்டு இருக்க ஜெயாவோட மனசை எப்பதான் ஜெயிக்க போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.